Hi friends, welcome to palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கார்த்திகை முதல் நாள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். சஞ்சீவநாதர் கோயில். அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அதிசயம்னு பார்த்துக்கிங்களா? நீங்களே வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன அதிசயம்னு. பாருங்கள், கார்த்திகை முத நாள் அன்று நம்ம தீபம் ஏற்றுவாங்களே, பெரிய கார்த்திகைன்னு சொல்லுவாங்கள்ல, அன்றைக்கி இங்கே பாருங்கள், அந்த விளக்கு ஏற்றுவாங்க பார்த்தீங்களா? மலை உச்சி மேலே ஒரு காட் விளக்கு இருக்குது. அந்த விளக்குல போய் தீபம் ஏற்றுவாங்க. அந்த விளக்குல தான் என்னதுன்னா மயில் எவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ அழகாக தோகையோடு நிற்கிதுங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா கருடர் அதுவும் வந்து சுற்றி சுற்றி வருதுங்க. இந்த வீடியோவிலே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் எங்களோட குலதெய்வம் காட்டுக்காவல் கருப்பசாமி. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொத்தங்குளத்துலேருந்து தொட்டியப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. இதுதான் எங்களோட குலதெய்வம். இதுதான் கருப்பசாமி. அந்த நான் காமிச்சேன்ல என்னென்ன சாமி என்ன இருக்குதுன்னு போர்டில் எழுதுனது, அது அந்த சாமியை பூரா இங்கே இருக்குது. இதுதான் காட்டுக்காவல் கருப்பசாமி. இங்கே தான் மலை உச்சி மேலே தான் என்னதுன்னா சஞ்சீவநாதர் ஆஞ்சநேயர் பெருமாள் இருக்கார். அடுத்து மேலே வந்து சிவன் லிங் சிவன் முருகன், மேலே வந்து சாமியை நிறையா இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் யாரும் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் palani rithi சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் போய் சாமி கும்பிட்டு வெளியே வர்றதன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கழுகு பார்த்திங்களா எப்படி சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு. நாங்களும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு எல்லாமே முடித்து வெளியே வரண்டிக்கும் என்னென்னா அந்த மயில் வந்து அந்த இடத்த விட்டு எங் எங்கேயுமே போகலங்க. அதே இடத்துல தான் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. இதே மாதிரி தான் போன வருஷமும் நாங்கள் போயிருந்தப்போ அதே இடத்துல மயிலும் கழுகும் தான் நின்று சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வருஷமும் அதே மாதிரி தான் இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வந்து முருகப்பெருமான் வள்ளி தேவையானோட இருக்காங்க. இதே மாதிரி வேறு எந்த ஊர்லேயும் இதே மாதிரி தீபம் ஏற்றுற இடத்துல இப்படி அதிசயம் நடந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. இதுதான் என்னதுன்னா பழனி முருகன். இது வந்து பேச்சியம்மாள், வனப்பேச்சிம்பாங்க.
அப்புறம் இங்கே என்னென்ன சுவாமி இருக்குன்னா கிருஷ்ணர் இருப்பாங்க, அப்புறம் விநாயகர், அப்புறம் காட்டுக்காவல் கருப்பசாமி, அப்புறம் முருகன், அப்புறம் மேலே உச்சியில் தான் நான் சொன்னேன்னா ஏற்கனவே சிவன் எல்லாம் இருக்கும். ஆல்ரெடி அந்த வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். மேலே நாங்கள் ஏறி போய் சாமி இது பண்ணது லைவாகவே ஒரு டைம் போட்டிருப்பேன். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.